நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்கள் என்ன செய்தி பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, அதற்கு முன்பாக உங்ககிட்ட ஒரு வேண்டுகோள். நம்ம பகுதியில் காலையிலிருந்தே தூறல் மழை பொய்துக்கிட்டு இருக்கிறது. கேமராவில் தண்ணி பட்டு முகம் தெரிலனா கோச்சிக்காதீங்க. ரெண்டாவது வந்து நம்ம பேசுகின்ற சப்ஜெக்டு ரொம்பவே சென்சிட்டிவான சப்ஜெக்டு. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். தலைப்பை மட்டும் பார்த்துட்டு கோவப்படாதீங்க. உள்ளே சொல்லியிருக்கின்ற விஷயமானது மாறுபட்டதாக கூட இருக்கலாம். அதனால் தயவு செய்து முழுமையாக பாருங்கள். இப்போ என்ன செய்தின்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். திருப்பரங்குன்றம் மலையானது சிக்கந்தர் மலையா அல்லது கந்தர் மலையா? அதிர்ச்சி அளித்த தமிழக அரசாங்கம், கோட்டை விட்ட இந்து அமைப்பினர். திருப்பரங்குன்றம் மலையை பொறுத்த வரைக்கும் அது சிக்கந்தர் மலையா அல்லது கந்தர் மலையா என்று வாதம் வருகின்ற பொழுது இந்து அமைப்பினர் கோட்டை விட்டுட்டாங்கன்னு தெரியுதுங்க. அவங்க வைத்திருக்கின்ற வாதம் என்கின்ற போது பழமை வாதமாக தெரியுது, இல்லை கேட்டு கேட்டு புளிச்சு போன ஒரு வாதம் போல தான் தெரிகிறது. அந்த வாதத்தை வச்சா நீதிமன்றம் எப்படி நமக்கு சார்பாக தீர்ப்பளிக்கும் என்று நமக்கு தெரியவே இல்லைங்க. அப்பேற்பட்ட ஒரு பலவீனமான ஒரு வாதத்தை தான் வச்சிருக்கிறாங்க இந்து அமைப்பினரை பொறுத்த வரைக்கும். அதனால தான் தமிழக அரசாங்கமானது இந்து அமைப்பினர் வச்ச வாதத்தை தூள் தூளாக உடைச்சி நொறுக்கி இருக்கின்றார்கள். நீதி அரசரை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கமானது இப்படி சொல்லுதுங்களே, உங்கள் பதில் என்ன என்று கூட இந்த வழக்கை தொடுத்த இந்து அமைப்பினர்கிட்ட கேட்க முடியாத அளவுக்கு வாயடைச்சு போயிருக்கிறது. இந்து அமைப்பினர் வைத்த வாதத்தின் மூலமாக அவ்வளோ பலவீனமாக இருப்பது போல நான் உணர்கின்றேங்க. ஆனால் அந்த வாதத்தை வேற மாதிரி வச்சிருக்கலாம்னு நான் நினைக்கிறேன். நமக்கு சாதகமாக தீர்ப்பு வருவதற்கான ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் யோசிக்கிறேன். அதை தான் உங்ககிட்ட கொண்டு வந்து சேர்க்கலான்னு பார்க்குறேங்க. இப்போ திருப்பரங்குன்றம் மலையை பொறுத்த வரைக்கும் முருகன் மலை தான், அதில் மாற்று கருத்தே கிடையாது. ஏன்னா நான் படித்த வரைக்கும் கிபி இரண்டாம் நூற்றாண்டில் நக்கீரர் பிறக்கின்றார். அவர் முருகனை பற்றி புகழ்ந்து பாடல் எழுதுகின்றார், திருமுருகாற்றுப்படை. அதில் திருப்பரங்குன்றம் மலையை முதல் படைவீடாகத்தான் குறிப்பிடுகின்றார். அதனால் ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே வந்து இது திருப்பரங்குன்றம் முருகன் மலை என்று தான் சுட்டி காட்டப்பட்டிருக்கிறது. ஏன் நமக்கு பரிபாடல் தான் கிடைச்சதுலேயே ரொம்ப பழைய சங்க இலக்கியம். வேலன் வெறியாட்டு உங்கள் எல்லாருக்கும் தெரியும், சங்க இலக்கியத்தில் ஒரு பகுதி. அதில் கூட திருப்பரங்குன்றம் என்கின்ற பொழுது அது முருகன் மலை என்று தான் சொல்லப்பட்டிருக்குது. அதனால் திருப்பரங்குன்றம் மலை என்கின்ற போது அது முருகன் மலை தான், எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. திருப்பரங்குன்றம் மலையை சுற்றி ஏகப்பட்ட வழிபாட்டு தலங்கள் இருக்குது. திருப்பரங்குன்றம் முருகனுக்கு கோயில் கட்டுவதற்கு முன்பாகவே வந்து கைலாசநாதர் கோயிலானது அந்த மலைக்கு மேலே இருப்பதாக சொல்லுவாங்க. அது ரெண்டாயிரம் வருடம் பழமையானதுன்னு வேற சொல்லுவாங்க. ஸோ இப்படி ஏகப்பட்ட வழிபாட்டு தலங்கள். குறிப்பாக சொல்ல போனோம்னா மாற்று மத வழிபாட்டு தலம் என்ற சமண படுக்கையும் சமண கோயில்களும் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அவங்க கூட வந்து ஏப்பா இது திருப்பரங்குன்றம் முருகன் மலையெல்லாம் கிடையாதுப்பா, இது சமணர் மலைப்பா அப்படின்னு யாரும் உரிமை கொண்டாடுவதே கிடையாது. ஆனால் இடைப்பட்ட காலத்தில் சிக்கந்தர் தர்கா வருகிறது. அன்னைக்கிலிருந்தே வந்து இது திருப்பரங்குன்றம் முருகன் மலையா அல்லது சிக்கந்தர் தர்கா இருப்பதனால சிக்கந்தர் மலையா என்ற விவாதமானது வந்து விடுகிறது. பல பேர் இது தொடர்பாக வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள். அந்த வழக்கெல்லாம் விசாரிக்கப்பட்டு சிக்கந்தர் தர்கா இருக்கு இல்லையா, அந்த பகுதியிலிருந்து படியில் ஏறுறீங்களே அந்த படிப்பாதை வரைக்கும் சிக்கந்தர் தர்காவுக்கு சொந்தமானது. அதை தவிர இந்த மலையை பொறுத்த வரைக்கும் முருகனுக்கு சொந்தம், அவ்வளோதான்யா அப்படின்னு வந்து தீர்ப்பு எழுதப்பட்டிருப்பதை நாம் பல முறை பார்த்துருக்கோம், பலரும் சொல்லி கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் தொடர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா சிக்கந்தர் மலையா அல்லது கந்தர் மலையா என்ற சந்தேகம் எழுந்துக்கிட்டே இருக்கிறது. இந்த சந்தேகத்தை தீர்க்கணும்னா நீங்கள் மத்திய தொல்லியல் துறையிட்ட போங்க, அவங்ககிட்ட ஆவணங்கள் இருக்கும் அப்படின்றாங்க. அதனால் உரிமை கொண்டாடக்கூடிய இரண்டு தரப்பும் வந்து மத்திய தொல்லியல் துறையை நாடுறாங்க. ஆனால் அவங்க மனுவை வாங்கி வச்சுட்டு அமைதியாக போயிடுறாங்க. குப்பையில் போட்டாங்களா இல்லை இது தொடர்பாக கருத்து தெரிவித்தா ரெண்டு சமூகங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம் மீது பழி போடுண்டா சாமி, அதனால் சர்ச்சைக்குரிய விஷயத்தில் தலையிட வேண்டாம் என்று மத்திய தொல்லியல் துறையானது ஒதுங்கிச்சுன்னு தெரியல. மத்திய தொல்லியல் துறையை நாடச் சொன்ன நீதிமன்றத்தையே மீண்டும் நாடுகின்றார்கள். நீதிமன்றத்திலிருந்து மனு தாக்கல் பண்ணுறாங்க. அது சிக்கந்தர் மலையா அல்லது கந்தர் மலையா என்ற வாதமானது போது கடைசியில் தீர்ப்பு எழுதுகின்ற போது இரண்டு நீதியரசர்கள் இந்த வழக்கை கையாண்டதுனால அந்த ரெண்டு நீதியரசர்களும் மாறுபட்ட தீர்ப்பை வழங்கி விடுகின்றார்கள். பிறகு மாறுபட்ட தீர்ப்பு வழங்கினா இந்த வழக்கானது தலைமை நீதியரசருக்கு போகும். தலைமை நீதியரசரை பொறுத்த வரைக்கும் மூன்றாவது நீதியரசரை ஒருத்தரை நியமிப்பார். அவர் தான் இந்த ரெண்டு நீதியரசரில் எந்த நீதியரசர் வந்து பார்த்தீங்கன்னா ஆவணங்கள் அடிப்படையில் சரியாக தீர்ப்பு வழங்கியிருக்கின்றார் என்று சொல்லிட்டு மறு விசாரணை செய்து மறு ஆவணங்களை கேட்டு யார் வழங்கின தீர்ப்பு சரியானது என்று உறுதியளிப்பார். அப்போ தான் இறுதியாகும். அதனால் மூன்றாவது நீதியரசராக விஜயகுமார் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா பொறுப்பேற்கின்றார். அவர் தலைமையில் வந்து இந்த வழக்கு நடக்கின்ற பொழுது இரண்டு தரப்பையும் நோக்கி, தமிழக அரசாங்கத்தையும் நோக்கி சில கேள்விகளை கேட்கின்றார். திருப்பரங்குன்றம் மலையானது சிக்கந்தர் மலைதான் என்று சொல்றீங்க இல்லையா, அதற்கான ஆவணங்களை கொடுங்க அப்படின்னு சொல்றாங்க. அதை தாண்டி வந்து இந்த மலை மீது ஆடு கோழி பலியிட்டு கந்தூரி விழா எடுக்கலாமா எடுக்கக்கூடாதா, நெல்லித்தோப்பு பகுதியில் வந்து இஸ்லாமியர்கள் நமாஸ் பண்ணலாமா பண்ணக்கூடாதா, இதற்கெல்லாம் தெளிவான பதிலளிங்க அப்படிங்கிறாங்க. ஸோ இஸ்லாமியர் தரப்பை பொறுத்த வரைக்கும் அவங்கக்கிட்ட ஆவணங்கள் இருக்கும், அந்த ஆவணங்களை நீதிமன்றத்தில் கொடுக்குறாங்க. பிறகு தமிழக அரசாங்கமானது ஆவணங்களை கொடுக்கணும். அதற்கு முன்பாக ஆஹா அது முருகன் மலை, இதெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொன்னாங்களே இந்து அமைப்பினர், அவங்ககிட்ட கருத்து கேட்பாங்க இல்லையா. அப்படி கருத்து கேட்கின்ற பொழுதுதான் கோயிலினுடைய புனிதம் கெட்டுவிடும், தீட்டுப்பட்டுவிடும் அப்படின்னு சொல்றாங்க. உடனடியாக தமிழக அரசாங்கமானது என்னங்க, மனித குலத்துக்கே எதிரானது தீட்டு, உள்ளத்திலும் இருக்கக்கூடாது, மதத்திலும் இருக்கக்கூடாது, சாதியிலும் இருக்கக்கூடாது இந்த தீட்டு என்ற ஒன்று. அதனால இந்த கோயில் தீட்டுப்பட்டு விடும் என்று சொன்ன வாதத்தை ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது.
தீட்டு என்ற வார்த்தையே வந்து இந்திய அரசாங்கம் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளாத ஒன்று. அகராதியிலிருந்தே நாங்கள் அகற்றுகின்ற நிலைக்கு கொண்டு சென்று இருக்கின்றோம். ஸோ பேதம் பார்க்கக்கூடிய தீட்டை ஒரு வாதமாக வைக்கிறாரே அப்படின்னு தமிழக அரசாங்கம் சொல்லிச்சு. இந்த வாதத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடாது அப்படின்னு தமிழக அரசாங்கமானது சொல்லிச்சு. அது மட்டும் இல்லாமல் சிக்கந்தர் மலை என்று சொல்கிறீங்களே, என்ன ஆவணம் அப்படின்னு கேட்டார் நீதியரசர். அதற்கு வருவாய்த்துறையிடம் இருந்து பெற்ற ஆவணங்களை வந்து தமிழக அரசாங்கமானது சொல்லிச்சு. அது மட்டும் இல்லாமல் நெல்லித்தோப்பில் வந்து அவங்க வணங்கி கொள்ளலாம் இஸ்லாமியர்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழக அரசாங்கத்துடைய நிலைப்பாடு என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் மலை மீது வந்து ஆடு கோழி பலியிட்டு கந்தூரி விழாவை செய்துக்கலாம், அதுக்கு எங்களுக்கு எந்த விதமான ஆட்சேபனையும் இல்லை. ஏன்னா இந்த நாடு மதசார்பற்ற நாடு. இந்திய அரசியலமைப்பு சட்டமானது என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தருடைய வழிபாட்டில் இன்னொருத்தர் தலையிடவே கூடாது. வேற்றுமையில் ஒற்றுமை காணுகின்ற இந்தியாவில் நீ இது பண்ணக்கூடாது அது பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் ரைட்ஸ் இல்லை அப்படின்னு வந்து தமிழக அரசாங்கமானது வாதத்தை வைக்குது. இப்போ தமிழக அரசாங்கமானது ஒரு தரப்புக்கு சார்பாக பேசின மாதிரியே எனக்கு தெரியுதுங்க. ஏன்னா ஒருத்தருடைய வழிபாட்டில் இன்னொருத்தர் தலையிடக்கூடாது என்பது தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லியிருக்கக்கூடிய வழிமுறை. அப்போ இந்துக்கள் வழிபாட்டு முறைக்குது, அந்த வழிபாட்டு முறையானது என்ன சொல்லுது அப்படின்றத தமிழக அரசாங்கமானது சேர்த்தே வந்து ஆவணங்களை கொடுத்துருக்கணும். இது இஸ்லாமியருடைய வழிபாட்டினுடைய முறைங்க, அவங்களுக்கு இருக்கக்கூடிய உரிமைங்க. இது இந்து வழிபாட்டு முறைங்க, அவங்களுக்கான உரிமை இதுங்க. தமிழக அரசாங்கத்தை பொறுத்த வரைக்கும் நாங்கள் ரெண்டு பேரையும் தாங்க பார்க்கணும். அதனால் ரெண்டு பேரும் வந்து கடந்த காலங்களில் மலையில் எப்படி நடந்துக்கிட்டு இருக்காங்க, எப்படி வணங்கிக்கிட்டு இருந்திருக்காங்க அப்படிக்கான ஆவணத்தை நாங்கள் கொடுக்குறோம். ரெண்டுத்தையும் நீங்களே பரிசீலனை பண்ணி நீங்களே தீர்ப்பு எழுதுங்க அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு பக்கம் இருக்கக்கூடிய மக்கள்கள் இந்த மலையை எப்படி பார்க்குறாங்க, எப்படி வணங்குகின்றார்கள், எப்படி வழிபட்டு இருக்கின்றார்கள் என்ற விஷயத்தெல்லாம் தமிழக அரசாங்கமானது ரெண்டு பேருக்கும் உரியவற்றை கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். அப்படிதான் ரெண்டு பேருக்கும் இருக்கக்கூடிய ஆவணங்களை தமிழக அரசாங்கம் கொடுத்துச்சா, இல்லை சிக்கந்தர் மலை தான் என்று உறுதிப்படுத்துவதற்கான ஆவணங்களை கொடுத்துச்சா, இஸ்லாமியர்கள் கோழி வெட்டலாம் ஆடு அறக்கலாம் என்பதற்கான ஆவணங்களை மட்டும் கொடுத்துச்சா? இப்படி ஒரு தரப்புக்கு சார்பாக ஆவணங்களை அள்ளி கொடுப்பது இன்னொரு தரப்பை பலவீனப்படுத்துற மாதிரி இருக்கும். அதனால இரண்டு தரப்பும் வந்து பார்த்தீங்கன்னா சமாதானப்படுத்துற மாதிரி அரசாங்கம் கிட்ட இருக்கக்கூடிய எல்லா ஆவணங்களையும் ஒப்படைக்கணும் அப்படின்னு தான் நம்முடைய எண்ணங்க. ஆனாலும் இந்த அமைப்பினரோ இல்லை இது சிக்கந்தர் மலையெல்லாம் இல்லைப்பா, இது திருப்பரங்குன்றம் மலை தான் அப்படின்னு உரிமை கொண்டாட போன இந்துக்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி ஒரு வாதத்தை வைக்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா இந்த வாதத்தை வைக்கவே முடியாது. புனிதம் கெட்டுவிடும் அப்படின்னு சொன்னால் அழகான ஒரு பாயிண்ட்டை தமிழக அரசாங்கம் சொல்லிச்சு. அதுக்கு இந்து அமைப்பினரால் பதிலே சொல்ல முடியல. இதே திருப்பரங்குன்ற மலையில் ஒரு பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அழகர் கோயில் இருக்குது. அந்த அழகர் கோயிலில் பதினெட்டாம் படி கருப்பு இருக்கிறாங்க.
அந்த சாமிக்கு கெடா வெட்டிட்டு தான் வந்து பெருமாளையே தரிசிப்பார்கள் பெருமாள் பக்தர்கள். அப்போ இதே மலையில் ஒரு புறத்தில் கடா வெட்டுவதற்கு அனுமதி இருக்குது. அப்போதெல்லாம் புனிதம் கெட்டு போல, அப்போதெல்லாம் தீட்டு பட்டு போல. ஆனால் இஸ்லாமியர்கள் மலை மேலே ஏறி கடா வெட்டி கோழி அறுத்து கந்தூரி விழா நடத்தினாதான் தீட்டு பட்டுடுமா, புனிதம் கெட்டுடுமா அப்படின்னு கேட்கின்ற நிலைக்கு இந்த இந்து அமைப்பினரை பொறுத்த வரைக்கும் பலவீனமான வாதத்தை வச்சிருக்காங்க. வேற என்ன பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது நாங்கள் என்ன சொல்றோம்னா, இந்த மலையில இரு தரப்பினரும் வணங்கியிருக்காங்க கடந்த காலங்களில். அப்படி வணங்குகின்ற போது எந்த பிரச்சனையும் இல்லாத ஒரு சூழ்நிலை இருந்திருக்குது. அதே முறையானது தொடரணும். முருகன் சைவம், அவன் மலையில வந்து கோழி ஆடு அறுக்கக்கூடாது இந்த பகுதியில் அப்படின்னு நாங்கள் நம்பிக்கை கொண்டு இருக்கின்றோம். அந்த நம்பிக்கையை எந்த விதத்திலும் பாழ்படாத அளவுக்கு இங்கே வழிபாட்டு முறை இருந்தால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா இந்து அமைப்பினரை பொறுத்த வரைக்கும் தர்காவுக்கு போகிறதுக்கு எந்தவித தடையும் விதிக்கல. அவங்க வணங்குவதற்கோ நமாஸ் பண்ணுறதுக்கோ எந்தவித தடையும் வந்து இந்துக்கள் சொல்லவே இல்லை. அங்கே கோயில் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லவே இல்லை. நீங்கள் வழிபாட்டு முறையை என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க, ஆனால் அந்த மலை மீது ஆடு கோழி அறுக்கக்கூடாதுங்க. அதனால் ஒவ்வொரு கோயிலுக்கும் ஒவ்வொரு நம்பிக்கை இருக்குதுங்க. அந்த நம்பிக்கையை எந்த விதத்திலும் சிதைத்து விடக்கூடாதுங்க. அந்த நம்பிக்கை காப்பாற்றப்பட வேண்டும். தெய்வமே ஒரு நம்பிக்கை தானுங்களே. அப்போது மனிதன் வாழ்க்கையே ஒரு நம்பிக்கையாக இருக்கின்ற போது ஆண்டாண்டு காலமாக நாங்கள் என்னவா நம்பிக்கொண்டு இருந்தோமோ அந்த நம்பிக்கை காப்பாற்றப்பட வேண்டுங்க. உயிர் பலி இல்லாமல் ஒற்றுமையாக வணங்குவோம் அப்படின்னு கூட இந்து அமைப்பினர் சொல்லியிருக்கலாம். அதுதான் என்னை பொறுத்த வரைக்கும் யாருடைய நம்பிக்கையும் பாழ்படுத்தாத அளவுக்கு இருக்கும். ஆனால் தீட்டுப்பட்டுடும், புனிதம் கெட்டுடும் அப்படின்னு சொல்லுகின்ற போது இதே மலையில் இன்னொரு பக்கம் ஆடு வெட்டப்படுகிறதே, அப்போது அதுக்கு என்ன பதில் சொல்ல போகிறாங்க? அங்கே அனுமதிக்கிறவங்க இங்கே அனுமதிக்க மாட்டீங்களா அப்படின்னு கேட்பாங்களா இல்லைங்களா? அதனால் என்னை பொறுத்த வரைக்கும் தமிழக அரசாங்கமானது தெளிவாக சொல்லிடுது, வருவாய் அலுவலகத்தில் இருக்கக்கூடிய ஆதாரங்களை கொண்டு வந்து இது சிக்கந்தர் மலை தானுங்க, சிக்கந்தர் மலை என்று சொல்வதற்கான ஆவணங்கள் இருக்குதுங்க அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. அதனால் இது முருகன் மலை தான், இது திருப்பரங்குன்றம் முருகனுடைய முதல் படை வீடு தான் அப்படின்னு இந்துக்கள் என்ன ஆவணத்தை காட்ட போகிறாங்க? மீண்டும் மத்திய தொல்லியல் துறை கிட்ட வந்து நீதிமன்றமானது ஏன்பா ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்கப்பா, மத்திய தொல்லியல் துறையானது சீக்கிரமாக வந்து விளக்கம் அளிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வழக்கை ஒத்தி வைத்து மத்திய தொல்லியல் துறையினுடைய விளக்கத்தை எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ மத்திய தொல்லியல் துறையானது கல்வெட்டு ஆதாரங்கள் இல்லை செப்பேட்டு ஆதாரங்கள், அப்படி இல்லையா வருவாய் ஆதாரங்கள் எல்லாவற்றையும் கொண்டு வந்து கொடுப்பாங்களா அப்படின்னு நம்ம பொறுத்து வந்து பார்க்கணும். அந்த ஆவணத்தில் கடந்த காலங்களில் ஆடு கோழியானது வெட்டப்பட்டு இருக்கிறதா, இல்லை இப்போதான் புதிய முறையை தொடங்கியிருக்கின்றார்களா? அதனால் இந்துக்களுடைய மனம் புண்படுகின்ற அளவுக்கு சகோதரர்களாக இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் நடந்து கொள்ளக்கூடாது.
எனக்கு என்னவோ இந்த செய்தியை படித்ததுலேருந்து எனக்கு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட வந்து நீதிமன்றமானது இஸ்லாமியர்கள் ஆடு வெட்டலாமா கோழி வெட்டலாமா அப்படின்னு மட்டும் கேட்டாங்களா, இல்லை இது சிக்கந்தர் மலைதா அதுக்கு தமிழக அரசாங்கத்துக்கிட்ட ஆவணம் இருக்குதா அது மட்டும் தான் கேட்டாங்களா, நமக்கு தெரியலைங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நீதிமன்றமானது இரண்டு தரப்பு கிட்ட வந்து ஆவணங்களை பெற்றிருப்பாங்க. ஆனால் நம்ம தமிழக அரசாங்கமும் சரி ரெண்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆவணங்களை சமர்ப்பித்திருந்தாங்கன்னா நீதியரசரை பொறுத்த வரைக்கும் இந்துக்கள் பக்கம் இருக்கக்கூடிய ஆவணங்கள், இஸ்லாமியர் பக்கம் இருக்கக்கூடிய ஆவணங்கள், அதுவும் தமிழக அரசாங்கம் தந்தாங்கன்னா இன்னும் வந்து நீதிமன்றத்துக்கு நம்பிக்கைக்குரியதாக இருக்கும். அப்போது ரெண்டு ஆவணங்களையும் பரிசீலிப்பாங்க. ஏன்னா இந்துக்களை பொறுத்த வரைக்கும் அது எங்கள் மலை தான் என்று உறுதி செய்வதற்கு அவங்க ஆவணங்களை கொடுப்பாங்க. அப்போது அவங்களுக்கு சாதகமான ஆவணங்களை தான் கொடுப்பாங்க. அதன் மீது நீதிமன்றத்துக்கு நம்பிக்கை இல்லாமல் கூட போகலாம். அதே மாதிரி இந்த பக்கம் இஸ்லாமியர்களை பொறுத்த வரைக்கும் அது சிக்கந்தர் மலை என்பதற்கு அவங்க தரப்பில் இருக்கக்கூடிய ஆவணங்களை மட்டும்தான் தருவாங்க. வெற்றி பெற வேண்டும் என்பதற்காக அவங்க தரப்பு நியாயங்களை மட்டும்தான் சொல்லுவாங்க. ஸோ அதன் மீது கூட நீதிமன்றத்துக்கு நம்பிக்கை இல்லாமல் போகலாம். ஆனால் ரெண்டு பக்கத்துக்குமான ஆவணத்தை தமிழக அரசாங்கம் கொடுத்துச்சுன்னு வச்சுங்களேன், தமிழக அரசாங்கமானது பொதுப்படையாக தான் கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ஆவணங்களையும் நீதிமன்றம் பரிசீலிக்க வாய்ப்பு இருக்குது. ஆனால் தமிழக அரசாங்கமானது இது சிக்கந்தர் மலையா இல்லை கந்தர் மலையா என்பதை பற்றியான ஆவணங்களை ரெண்டு பக்கத்துக்கும் சரிசமமாக கொடுத்துருக்குமா, இல்லை செய்திகளை வர்ற மாதிரி வருவாய்த்துறை இடத்துல இருந்து இது சிக்கந்தர் மலை தான் என்பதற்கான ஆவணங்களை மட்டுமே கொடுத்துருப்பாங்களா? மத்திய தொல்லியல் துறை இடத்துல கருத்து கேட்டிருக்குது நீதிமன்றம். மத்திய தொல்லியல் துறையானது இப்போ இது முருகன் மலை என்று சொல்லுமா, இல்லை சிக்கந்தர் மலையானது ஒரு பதினாறாம் பதினேழாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது, ஸோ அதனால் அது சிக்கந்தர் மலை என்று தான் வழங்கப்படுது, அதற்கு முன்பாக அந்த மலைக்கு பேரே இல்லை அப்படின்னு ஆவணங்களை மத்திய தொல்லியல் துறை தரப்போதா என்னன்னு தெரியல. பார்க்கலாம் என்ன நடக்க போகுதுன்னு சொல்லிவிட்டு. ஸோ தீட்டு புனிதம் இதை பற்றியெல்லாம் நீதிமன்றத்தில் கொண்டு செல்லக்கூடாது. அதெல்லாம் பழமைவாதமாகத்தான் கருதப்படும். இது நம்ம கருத்து தான். ஆனால் நீதிமன்றம் எவ்வாறு எடுத்துக்கொள்ள போதெல்லாம் பொறுத்து வந்து பார்க்கலாம். நன்றி நண்பர்கள்.